හුදකලාව 2019 අප්‍රේල් මාසේ 21 වෙනිදා සිදුවෙච්ච ප්‍රහාරයක් නෙමෙයි.
இந்த தாக்குதல் 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதி தனித்து நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ல. இதில் சதித்திட்டத்துடன் கூடிய முன்னரான சம்பவங்களுடன் தொடர்புடைய திட்டமிட்ட வகையில் நடத்தப்பட்ட தாக்குதல் என்பதை உறுதியாக கூற முடியும். ஒரு தரப்பினரின் தேவைக்கு அமைய இது நடந்தது என்பது உறுதிப்படுத்தப்பட்ட சாட்சியங்களூடாக தெரிய வருகிறது. இதுவரை விசாரணை நடத்தப்பட்டுள்ள தரப்பினர்களிடமிருந்து பல விடயங்கள் வெளிக்கொணர்ந்துள்ளன. அந்த அமைப்பு சதி எவ்வாறு நடந்தது என்பது தொடர்பில் தகவல் வந்துள்ளது. எனினும் அந்த விடயங்களை ஒன்றுடன் ஒன்று தொடர்புபடுத்துவது குறித்து தொடர்ந்தும் விசாரணைகளை நடத்த வேண்டியுள்ளது. ஹன்சித் மௌலானா என்பவர் தொடர்பில் தகவல் வெளியானது. அவர் அவரது கருத்துக்கள் தொடர்பில் மிகவும் ஆழமாக விசாரணை நடத்த வேண்டும். அது தொடர்பில் இதுவரை விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவில்லை என நான் நினைக்கின்றேன். அதில் உள்ள ஒரு முக்கிய விடயம் தொடர்பாக மாத்திரம் நான் கூறுகின்றேன். இதனுடன் தொடர்பட்ட ஒருவர் தொடர்பில் அவர் கூறுகின்றார். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் திகதி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் எமது ஒருவர் இருக்கின்றார், அவரை வெளியில் எடுக்குமாறு கூறியுள்ளார். நான் மட்டக்களப்பில் இருக்கின்றேன், என்னால் அதனை செய்ய முடியாது என அவருக்கு கூறியுள்ளனர். தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் வெடிக்கச் சென்ற ஜமீல் என்பவர் தொலைபேசியில் உரையாடுவதை காண முடிகிறது. அதனை சிசிடிவியில் காண முடிகிறது. அந்த அழைப்பு வந்து சில செகண்ட்களில் அவர் அந்த பையை எடுத்துக்கொண்டு தாஜ் சமுத்ரா ஹோட்டலிலிருந்து வெளியேறினார். அதன் பின்னரே தெஹிவளையில் உள்ள ட்ராபிக்கல் இன் என்ற விடுதிக்கு அவர் செல்கின்றார். அவர் அங்கு ஒரு அறையை வாடகைக்கு பெற்று அங்கு தனது பையை வைத்துவிட்டு அருகிலுள்ள பள்ளிவாசலுக்கு சென்றார். இதன் போது ஏற்படுகின்ற சந்தேகத்தின் பேரில் பாதுகாப்பு அதிகாரிகள் அங்கு சென்ற போது இவர் தொடர்பில் சந்தேகம் நிலவுவதாக மக்கள் கூறினர். அவரிடம் விசாரணை நடத்தப்பட்ட போது நான் மனைவியுடன் ஏற்பட்ட சச்சரவு காரணமாக வந்ததாக ஜமீல் கூறினார். வேண்டுமென்றால் மனைவியின் தொலைபேசி இலக்கத்தை தருகிறேன், அவரிடம் கேளுங்கள் என கூறியுள்ளார். அவரது மனைவியிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது வாய் தர்க்கம் ஏற்பட்டு அவர் வெளியேறினார். எங்கு சென்றார் என தெரியாது என பதிலளித்திருந்தார். புலனாய்வு பிரிவினரும் அவர் வீட்டில் இருப்பதாக எண்ணி தேடுகின்றார்கள். ஒமார் கர்த்தார் என்பது அவரது மனைவியின் பெயர். ஒமர் கர்த்தாவின் தொலைபேசிக்கு பாதுகாப்பு அதிகாரிகள் தொடர்பினை ஏற்படுத்தினர். விவரங்களை கேட்டறிந்தனர். பரிசோதனைக்குட்படுத்திய போலீஸ் உத்தியோகத்தர் அங்கிருந்து வெளியேறினார். அவர் அங்கிருந்து வெளியேறியதன் பின்னர் சுமார் 10 நிமிடங்களில் மீண்டும் ஜமீலின் மனைவி தொலைபேசியில் தொடர்பு கொள்கின்றார். அவரை அங்கே வைத்துக் கொள்ளுங்கள், நான் வருகிறேன் என கூறியுள்ளார். வவுணதீவில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவர் படுகொலை செய்யப்பட்ட இடத்தில் விசாரணைகளை நடத்துவதற்கு நான் ஒரு குழுவினரை அனுப்பினேன். நீண்ட விசாரணைகள் நடைபெற்றது. 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 3ஆம் திகதி அரசு புலனாய்வு பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபர் தொலைபேசியில் அழைப்பை ஏற்படுத்தினார். இந்த கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட ஜாக்கெட் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அது தொடர்பில் விசாரணை நடத்த வேண்டும் என கூறினார். குற்றச்செயல் இடம்பெற்ற இடத்தை தவிர்த்து வேறொரு இடத்திற்கு செல்வதற்காக அதனை செய்துள்ளார். வவுணதீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கைது செய்த அஜந்தன் என்பவரின் வீட்டுக்கே மோப்ப நாய் சென்றது. இந்த சம்பவம் இடம்பெற்ற நாள் நவம்பர் மாதம் 30ஆம் திகதி. டிசம்பர் மாதம் 3ஆம் திகதி ஆகும் போது 72 மணித்தியாலங்கள் கடந்துள்ளன. ஏப்ரல் மாதம் 25ஆம் திகதி கஃபூர் மாமா கைது செய்யப்பட்டதை அடுத்து சஹ்ரான் தலைமையிலான தேசிய தௌஹீத் ஜமாத் அமைப்பே இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்ற விடயம் தெரிய வந்தது. ஏன் புலனாய்வு பிரிவினர் இத்தகைய தகவல்களை வழங்கி விசாரணைகளை திசை திருப்பினார்கள் என்பது பாரிய பிரச்சனையாகும்.
අත්අඩංගුවට යන්නේ නැහැ. මේවා සොයාගෙන යද්දි තමයි ගෝඨාභය රාජපක්ෂ මහත්තයා ජනාධිපති හැටියට දිවුරුම් දුන්නේ 2019 නොවැම්බර් මාසේ 18 වෙනිදා. එවකට මම හිටපු අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ අධ්‍යක්ෂක. කිසිදු හේතුවක් සඳහන් නොකර, මොකද ගාල්ල දිසාව භාර නියෝජ්‍ය පොලිස්පතිවරයාගේ පුද්ගලික සහකාර වශයෙන් ස්ථාන මාරු වීම නියෝග කරා.
ஊடகவியலாளர் சுனந்த தேசப்பிரிய எழுதிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், வீதி, அரச நிழல் மற்றும் தீர்க்கப்படாத மர்மங்கள் என்ற புலனாய்வு நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டார். இந்த நிகழ்வில் சட்ட வல்லுநர்கள், சிவில் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
ඇත්තටම මේක හරි භයානක කතාවක්. මට ඒක
உண்மையில் இவை மிகவும் பாரதூரமான கருத்துக்கள். இது எவ்வளவு தூரம் பாரதூரமானது என்பதற்கு என்னால் ஒரு உதாரணத்தை கூற முடியும். எனக்கு அரசு புலனாய்வு அதிகாரி ஒருவர் தகவல் வழங்கினார். அனைத்தையும் தயார் செய்து USBயில் தகவல்களை உள்ளடக்கி அனைத்து விடயங்கள் தொடர்பில் தேடி அறியும் கட்டமைப்பொன்று இருந்தது. அவ்வாறான நிலையிலேயே இந்த தகவல்களை தேடி அறிந்து இந்த புத்தகத்தை எழுத முடிந்தது. இராணுவ பிரதானிகள் உதவி செய்தனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை தலைமை அதிகாரிகளில் பலரும் எனக்கு தகவல்களை வழங்கினர். ஜனாதிபதி செயலகத்தில் இருந்த தகவல்களை எனக்கு வழங்கினர். அவ்வாறான தகவல்களை சேகரிக்காமல் இருந்திருந்தால் எனது வெளிக்கொணர்வையும் செய்ய முடியாமல் போயிருக்கும்.
සමහර පිටපත් මට ලබා දුන්නා. ඒ වගේ තොරතුරු සොයාගත්තේ නැත්නම් අපට මේ මම කරන හෙළිදරව් කිරීමත් කරන්න බෑ.